குன்றக்குடி. பாடல் பெற்ற சலம் ககுபநிலை குலைய தனதனன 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 தனதனன. தந்தத தததனன. தனதனன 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 தனதனன. தனதனனன. தனதனனன தனதனன. தனதனனன தத்ததன தந்தத்த தத்ததன. தனதானா. ககுபநிலை குலையவிகல் மிகுபகடின் வலியுடைய. தந்தத்தி நைத்தடிவ தொந்தத்தி ரத்தையுள. அகிலமறை புகழ்பரமர் ஞெகிழிகல கலகலெனும். அம்பொற்ப தத்தர்தனு வம்பொற்பொற்போ ருப்படர்வ. களபபரி மளமெழுகும் எழிலில்முழு குவமுளரி. யஞ்சப்பு டைத்தெழுவ வஞ்சக்க ருத்துமத நபிஷேகங். கடிவபடு கொலையிடுவ கொடியமுக படமணிவ. இன்பச்சு டர்க்கனக கும்பத்த ரச்செருவ. பிருதில் புள கிதசுகமு மிருதுளமும் வளரிளைஞர். புந்திக்கி டர்த்தருவ பந்தித்த கச்சடர்வ. கயல்மகர நிகரமிக வியன்மருவு நதியில்முதிர். சங்கிப்பி முத்தணிவ பொங்கிக்க நத்தொளிர்வ. முலைமாதர். வகுளமலர் குவளையிதழ் தருமணமு மிருகமத. மொன்றிக்க ருத்துமுகில் வென்றிட்டு நெய்த்தகுழல். அசையருசி யமுர்த கிருத வசியமொழி மயில்பீலே. நும்புட்கு ரற்பகர வம்புற்ற மற்புரிய. வருமரலி யரணமொடு முடுகுசமர் விழியிணைகள். கன்றிச்சி வக்கமகிழ் நன்றிச்ச மத்துநக முதிரேகை. வகைவகைமே யுரவளைகள் கழலவிடை துவளவிதழ். உண்டுற்ற மிக்கனசை கொண்டுற்ற நைத்தவதி. செறிகலவி வலையிலென தறிவுடைய கலைபடுதல். உந்திப்பி ரப்பரணி நைந்திட்ட முற்றுநடி. வயலிநகர் முருகசெரு முயல்பனிரு கரகுமர. துன்றட்ட சிட்டகுண குன்றக்கு டிக்கதிப. அருளாதோ. தகுகுதகு தகுதகுகு திகுகுதிகு திகுதிகுகு. தங்குத்த குத்தககு திங்குத்தி குத்திகிகு. சகணசக சகசகண செகண செக செக்செகென். சங்கச்ச கச்சகண செங்கச்ச கச்செகண. தனனதன தனதனன தெனனதென தெனதெனன. தந்தத்த நத்தனன தெந்தத்தெ நத்தெனன. தனநானா. தகுததகு தகுதகுதி திகுதிதிகு திகுதிகுதி. தங்குத்த குத்தகுகு திங்குத்தி குத்திகுகு. டனடன டனடன டினினிடினி டினிடினினி. டண்டட்ட டட்டடன டிண்டிட்டி டிட்டிடினி. தரரதர தரதரர திரிதிரி திரிதிரிரி. தன்றத்த ரத்தரர தின்றித்தி ரித்திரிரி. எனதாளன். தொகுதிவெகு முரசுகர டிகைடமரு முழவுதவில். தம்பட்ட மத்தளமி நம்பப்பட்ட டக்கைபறை. பதலைபல திமிலைமுத லதிரவுதிர் பெரியதலை. மண்டைத்தி ரட்பருகு சண்டைத்தி ரட்கழுகு. துடர்நிபிட கருடனடர் தரகரட மொகுமொகென. வந்துற்றி டக்குடர்நி நந்துற்றி சைத்ததிர. முதுபேய்கள். சுனகனரி நெருநெரென வினிதினிது தினவினைசெய். வெங்குக்கு டத்தகோடி துங்குக்கு குக்குகென. வடனமிடு திசைபரவி நடனமிட வடலிரவி. திங்கட்பிர பைக்கதிர்கள் மங்கப்ர சித்தகுல. துரககஜ ரதகடக முரணரண நிருதர்விரல். மிண்டைக்கு லைத்தமர்செய் தண்டர்க்கு ரத்தையருள். பெருமாளே. ஓம் சரவணபவ சண்முகாய நமக. திருச்சிற்றம்பலம். வீடியோ உருவாக்கம் எஸ். கார்த்திகேயன்.